Hi friends, இது Abitha Lakshman samayal. என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ரத்த பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ரத்தத்தை க்ளீன் பண்ணி கழுவிட்டு நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த பீஸ் அளவு தேவையோ அப்படி வந்து நீங்கள் நல்லா கையாலே குழச்சி விட்டு அதை ரெடியாக வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ இது நிறைய பேருக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஃபஸ்ட்டு ஒரு ஜாரில் வந்து இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, சோம்பு இது எல்லாத்தையும் நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த அளவு. ஒரு வாணலியில் எண்ணெய் விட்டு அதில் கொஞ்சோண்டு கடுகு, அப்புறம் சோம்பு இதெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி வதக்கிட்டு அது கூட கொஞ்சம் சீரகம் போட்டு வதக்கிங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்குங்க. இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் வெங்காயம் வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா நான் வெங்காயம்லாம் சேர்க்கல. இதில் வந்து வெறும் நான் அந்த அரைச்ச இஞ்சி பூண்டு அப்புறம் பச்சை மிளகா சோம்பு இதை மட்டும்தான் நான் போட்டு இதில் நான் வந்து வதக்கியிருக்கேன். நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நீங்கள் இதை வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கினதுக்கப்புறம் இந்த நம்ம ரத்தத்தை பிழிஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, சின்ன சின்னதாக கரைச்சி அதை எடுத்து இதில் ஊற்றிக்குங்க. ஊற்றிட்டு தேவையான அளவு இதில் வந்து உப்பு, ரத்தத்துலேயே நம்மளுக்கு உப்பு இருக்கிறதுனால உப்பு லைட்டாக போட்டுக்குங்க, ரொம்ப அதிகமாக போட்டுறாதீங்க. ரத்தம் வந்து நம்ம எடுக்கும் பொழுதே வந்து ஆட்டு இதுலேருந்து கொஞ்சம் உப்பு போட்டு எடுப்பாங்க. அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், அதில் உப்பு தேவையான அளவு போட்டுக்குங்க. ரொம்ப போட்டுட்டிங்கன்னா கரிச்சிடும். இந்த ரத்த பொரியல் பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லதுங்க. என்னென்னு பார்த்திங்கன்னா இதில் இரும்பு சத்து அதிகமாக காணப்படுது. ஆனால் நம்ம இது செய்கிற ப்ராசஸ் கொஞ்சம் கஷ்டன்றதால இதை நம்ம யாருமே வீட்டில் ட்ரை பண்ணுறதில்ல. ஆனால் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், கொஞ்சம் செமியாக வந்துடுச்சு. இன்னும் இது நம்மளுக்கு ட்ரை ஆகணும் நல்லா. இப்போ உங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு கருவேப்பிலையை தூவி அவ்வளோதாங்க, இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான ரத்த பொரியல் தயாராகிடுச்சு. இதை நீங்கள் வீட்டில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், எல்லாருக்கும் பிடிக்கும். நம்ம செய்கிறதும் ஈஸி, ஆனால் பார்க்குறது தான் கஷ்டமாக இருக்கும் நம்மளுக்கு. Bye friends, like and share and subscribe.